தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவிலின் நன்மைகள். சூரபத்மன் என்னும் அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவர் செந்தில் ஆண்டவராகிய முருகப்பெருமான். சூரபத்மனையும் அவனது அராஜக ஆட்சியையும் அகற்ற அவனுடன் போர் புரிய தொடங்கியவர் முருகப்பெருமான். இப்போரில் முருகப்பெருமானுக்கு பல ஆலோசனைகளை வழங்கியவர் தேவர்களின் குருவான குரு பகவான். வைகாசி விசாக திருவிழாவையொட்டி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குவியும் பாத யாத்திரை பக்தர்கள். போரின் இறுதியில் சூரபத்மனை வதம் புரிந்த முருகன் இப்போரில் தன்னுடைய வெற்றிக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கிய குரு பகவானை கௌரவிக்கும் விதமாக இந்த திருச்செந்தூர் கோவிலில் வீற்றிருக்கும் தனக்கு நிகரான வழிபாட்டு மரியாதையை குரு பகவானுக்கும் தர வேண்டும் என அருள் புரிந்தார். எனவே முருகனே குரு பகவானாக கருதி வழிபட்டார்கள். ஜோதிடத்தில் குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகம். ஜாதகத்தில் குரு பகவானின் கோச்சாரம் சரியில்லாதவர்கள் குரு கிரக பெயர்ச்சியால் பாதகமான பலன்களை பெறுவார்கள். இந்த திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் வியாழக்கிழமையன்று காலையில் நீராடிய பின்பு அங்கிருக்கும் நாழிகை கிணற்றில் தீர்த்த நீரிலும் நீராடி கோவிலுக்குள் சென்று செந்தில் ஆண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட குரு பகவானால் நன்மைகள் ஏற்படும். குரு கிரக பெயர்ச்சியால் கெடுதலான பலன்கள் ஏற்பட இருந்தவர்களுக்கும் அந்த பாதிப்பு ஏற்படாமல் காக்கும். முருகப்பெருமானின் அருளை கிட்டுவதற்கு ஓம் சரவணபவ என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி.